நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர் இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியே குரு பகவான். குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்கரகதி பெற்றிருக்கார். இப்போ ஆறாம் இடத்தில் வக்கரகதி பெற்றிருக்கிறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், கடன்கள் எல்லாமே குறையும், நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா ருண சத்ரு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, அதாவது உடல் நலத்தை பார்க்கக்கூடிய இடம், அதை தவிர வந்து சத்ருக்கள் பார்க்கக்கூடிய இடம், கடன் வர்றதை பார்க்க பார்க்கக்கூடிய இடம். இந்த இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதி குரு பகவானே வக்கரகதி அடைகிறதுனால புதிய கடன் எதுவும் இருக்காது. இருக்கக்கூடிய கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இவ்வளோ நாளாக குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையை சற்று பின்னடைவு இருந்து கொண்டு இருக்கும். ஏதாவது சற்று பின்னடைவு அப்படின்னா உடல் நலத்தில் ரொம்ப சோ இதுவாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சுகர் லோடு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் ரொம்ப பின்னடைவு இருக்கும். ஹாஸ்பிட்டலைசேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவானே ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. அது தவிர இப்போ வக்கரகதி அடைஞ்சதுனால அதிலெல்லாம் நிவர்த்திகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதின பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கார். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கார். கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார். இந்த நூற்றி இருபது நாளில் பார்த்தாலேயானால் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. நவாம்சத்தில் குரு பகவான் கன்னியா ராசியில் இருக்கும் பொழுது, அதாவது ச அதாவது செவ்வாய் நட்சத்திரம், அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கும் பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுனா இவ்வளோ நாளாக கடனுக்காக வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா கடன் நிறைய கொடுத்து வச்சுருப்பீங்க, மார்க்கெட்டில் கடன் அதிகமாக இருந்திருக்கும். அந்த கடன்லாம் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, புதுசாக வந்து ப காசு போட்டு ஃபர்தராக வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும். ஒரு மாதம் இருக்கும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சூரியனும் ரிச்சிகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் சிவராஜ யோகம் அமையிறது. சிவராஜ யோகம் வக்கரம் பெற்ற குருவை சூரியன் சமசப்தம பார்வையான நூற்றி எண்பது டிகிரியில் குருவும் பார்க்க சூரியனும் பார்க்க இருக்கக்கூடிய காலகட்டத்தை சிவராஜ யோகம்னு சொல்கிறோம். இந்த சிவராஜ யோகம் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் வக்கர குரு இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், புதிய அரசு அரசாங்க வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதில் கான்ட்ராக்டுகள் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர வந்து இந்த இது எஜுகேஷ்னல் சிஸ்டம்ஸில் இருக்கிறவா, அதாவது professors, tuition teachers, tuition apps வச்சு நடத்துகிறவா, டியூஷன் கிளாஸஸ் வச்சு நடத்துகிறவங்க, இப்போ குழந்தை மாணவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இவ்வளவு நாளாக வந்து உடல் நலத்தில் மிகுந்த பிரச்சனைகள் இருந்திருந்திருக்கும். உடல் நலத்தில் மிகுந்த பிரச்சனைகள் அப்படின்னா பிரச்சனைகள் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், குடல் சார்ந்த பிரச்சனைகள், அதை தவிர வந்து இப்போ அதாவது கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய கொழுப்பு சத்து சார்ந்த பிரச்சனைகள், சர்க்கரை சார்ந்த நோய்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் ஆப்ரேஷன், சர்ஜரி இந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இவ்வளோ நாள் இருந்திருக்கும். ஆனால் இப்போது வக்கரகதி அடையிறதுனால அது எல்லாம் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் வக்கரகதியில் கிட்டத்தட்ட பதினொன்றாம் மாதத்துலேருந்து ஒன்றாம் மாதம் வரலும் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம், அதுக்கப்புறம் ரோகிணி நாலாம் பாதத்தில் ரெண்டுத்துலேயும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கே பத்தாம் இடத்துல இருக்கிறதா எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நவாம்சத்தில் ஒன்பதாம் இதில் இருக்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர பிரகாரம் அவர் ஏறிய நட்சத்திரம் செவ்வாய் ஒன்றாம் பாதம்ன்றதுனால ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக என்ன அப்படின்னா தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிப்பு துறையில் இருக்கிறவங்க, அதாவது கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்ஸ் இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்கர பெயர்ச்சி நிச்சயமாக அமையிறது. இந்த குரு வக்கர பெயர்ச்சியில் பெரிதும் நல்ல ஒரு விஷயத்தை பெறக்கூடிய இந்த ராசி அப்படின்னு சொல்றதுன்னா தனுசு ராசிக்காரர்கள் நல்ல ஏற்றத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல இவ்வளோ நாளாக மறைஞ்சிருந்த குரு பகவான் இப்போ வக்கரகதி அடையிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ நாளாக ஆகாத காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக ஆகும். அதை தவிர பார்த்தாலே ஆனால் உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து எந்த இடத்தில் நீங்கள் போனோம்னாலும் உங்களுக்கு உண்டான மரியாதை, சுயகௌரவம், கம்பீரம் இது எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிராளிகளை அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த பெயர்ச்சியில் பார்த்தோம்னா குரு வக்கர பெயர்ச்சியில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் போயிட்டு அங்கே வந்து ஆதிநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அங்கே ஒரு வஸ்திரம் மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதும் குரு பகவானுக்கு உண்டான வைணவத்தலம்னு சொல்லக்கூடியது. அதனால் அந்த இடத்துல போய் ப பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும்.